அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நம் மணிமேகலை நாடு தாண்டி மங்கோலியாவில். கிழக்காசியாவில் உள்ள ஒரு நிலம் சூழ் நாடு ஆகும். இங்குள்ள மக்கள் தொகையில் 51.7% பௌத்த சமயத்தை பின்பற்றுவதாக கூறப்படுகிறது. மங்கோலிய தலைநகரான உலான் பாட்டரில் டாக்டராக உள்ளார் நொமின். அவர் கணவரும் டாக்டர். தமிழ் கலாச்சாரம் மீது அவருக்கு இனம் புரியாத ஈர்ப்பு உள்ளது. இந்திய நண்பர்கள் அதிகம் உள்ளனர். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் விஞ்ஞானி ராமசாமி ராஜேஷ்குமார் மூலம் மணிமேகலை காப்பியம் குறித்த கதை, கதாபாத்திரங்கள் அறிந்தது பெரும் ஆச்சரியமாக இருந்தது. அதில் பௌத்த மத கருத்துக்கள் நிறைந்து உள்ளன. பௌத்த மத நம்பிக்கை கொண்ட எங்கள் நாட்டு மக்களுக்கு இந்த படைப்பின் ஆழ்ந்த கருத்துக்களை கொண்டு சேர்க்க ஆர்வம் எனக்குள் ஏற்பட்டது. இவருடன் தஞ்சை தமிழ் பல்கலை பேராசிரியர் குறிஞ்சிவேந்தன் உதவியால் மத்திய அரசின் தமிழுக்கான செம்மொழி ஆராய்ச்சி நிறுவனம் மூலம் மொழிபெயர்ப்பு பணிகளை 2020இல் தொடங்கி 3 ஆண்டுகளில் 414 பக்கங்கள் கொண்ட இந்நூலை எழுதி முடித்தேன். தற்போது பல ஆயிரம் பிரதிகள் வெளியாகியுள்ளன. மங்கோலிய மண்ணுக்கு சொந்தமான பௌத்த கொள்கைகளை தமிழ் மண்ணில் இருந்து கொண்டு வந்துள்ள பெருமை எனக்கு மன நிறைவை தந்துள்ளது. ஆங்கிலத்தில் கேட்டு மங்கோலிய மொழியில் எழுதிய போதுதான் தமிழின் பெருமை, மொழியின் செழுமையை என்னால் உணர முடிந்தது. தமிழின் சுவை, வார்த்தை அமைப்புகள் ஆச்சரியமூட்டியது. உலகம் முழுதும் சென்று சேர வேண்டிய உன்னத காப்பியம் இது என்கிறார் பெருமையாக. காண்டம் வாரியாக விவரித்தோம். பேராசிரியர் குறிஞ்சிவேந்தன், விஞ்ஞானி ராமசாமி ராஜேஷ்குமார் கூறுகிறார்கள். தமிழ் மொழி மீது நொமின் கொண்டுள்ள ஆர்வம் எங்களை பிரமிக்க வைத்தது. அவரது மொழிமாற்றம் செய்யும் முடிவிற்கு மத்திய செம்மொழி நிறுவனம் நிதி ஒதுக்கீடு செய்து உதவிக்கு வந்தது. இதனால் இப்பணி எளிதாக அமைந்தது. மணிமேகலையை நாங்கள் ஆங்கிலத்தில் அவருக்கு மொழிபெயர்த்து கூற, அவர் அதை உள்வாங்கி மங்கோலிய மொழியில் மொழிமாற்றம் செய்தார். ஒரு டாக்டராக பிஸியாக இருந்தும் இலக்கிய காதலால் சீத்தலை சாத்தனாரின் மணிமேகலை காப்பியம் மங்கோலிய மக்களின் மனங்களில் குடிகொண்டுள்ளது. ஏற்கனவே தெய்வப்புலவரின் திருக்குறள் உலகம் முழுதும் புகழ் பெற்று வருகிறது. அதையடுத்து ஐம்பெரும் காப்பியங்கள், தமிழர் தொன்மை, பெருமை போற்றும் சிலப்பதிகாரம், மணிமேகலை காப்பியங்கள் உலகம் முழுதும் பயணிக்க தொடங்கியுள்ளது. தமிழ் மொழிக்கு மேலும் பெருமை சேர்க்கும். ராமசாமி ராஜேஷ்குமார் அவர்களை தொடர்பு கொண்டு டாக்டர் நொமினுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கச் சொன்னேன். இச்செய்தியை தினமலர் வெளியிட்டது. நன்றி தினமலர் இதழுக்கு. கல்கி எழுதிய பொன்னியின் செல்வனிலும் கண்ணகி, மாதவி, மணிமேகலை பற்றி சில வரிகள் கூறப்படுகின்றன. பாகம் 3. வானதி கூறுகிறாள். மாதவியின் புதல்வி மணிமேகலை துறவறம் நடத்தி தெய்வத்தன்மை பெறவில்லையா? மணிமேகலா தெய்வம் என்று அவளை நாம் போற்றவில்லையா? குந்தவை வானதியிடம், நீ மணிமேகலை ஆவதற்கு அவசரப்பட வேண்டாம். கந்தமாறனின் சகோதரி பெயரும் மணிமேகலை.
இக்காப்பியம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. வான் உட்கும் என்ற புறநானூற்றுப் பாடல் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற வரிகள் வருகிறது. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. ஒரு பாடல் ஆறிடும் மேடும் மடுவும்போல் ஆம் செல்வம் சோறிடும் தண்ணீரும் வாரும் இப்படி சொல்கிறது. மணிமேகலையில் மண்திணி ஞானத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. அறமெனப்படுவது யாது எனக் கேட்பின் மறவாது இது கேள் மன்னுயிர்க்கு எல்லாம் உண்டியும் உடையும் உறையுளும் அல்லது கண்டது இல். இப்படி மணிமேகலை கூறுகிறது. விவேகானந்தரிடம் உங்கள் சமயம் என்ன என கேட்டனர். காட்டிற்கு சென்று தவம் செய்வது உயர்ந்த சமய ஒழுக்கம் அல்ல. மக்களின் பசியை போக்குவதே சமயத்தின் குறிக்கோளாக இருக்க வேண்டும். என் நாட்டில் பசியால் வாடுவது ஒரு நாயாக இருந்தாலும் அந்நிலையில் அதற்கு உணவளிப்பதுதான் என் சமயம் என்று கூறினார் விவேகானந்தர். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று சமையலுக்கு வைத்திருந்த அரிசியையும் போட்டுவிட்டார் பாரதி. மணிமேகலையில் வழிப்போக்கர் உணவு கேட்க ஆபுத்திரன் வருந்த அக்கோயில் தெய்வம் சிந்தாதேவி தோன்றி அஞ்சாதே, நாடு வறட்சி உற்றாலும் இவ்வோடு வறட்சி அடையாது, உணவு பெருகிக் கொண்டே இருக்கும் என்று கூறியது. கூறி அமுதசுரபி பாத்திரத்தை கொடுத்தது. பாஞ்சாலியிடம் இருந்த பாத்திரம் சாப்பிட்டு விட்டு கழுவி கவிழ்த்தால் மறுபடி நாளைதான் உணவு தரும். ஆனால் ஆபுத்திரன் கையிலிருந்த பாத்திரத்தில் உணவு எந்நேரமும் இருக்கும். அவன் தான் மட்டும் உண்ணாது பறவைகள், விலங்குகள், மனிதர்கள் முதலான எல்லா உயிரினங்களும் உணவு கொள்ள திரண்டு எழுந்தன. அந்த ஆபுத்திரன் கையில் இருந்த அமுத சுரபிதான் மணிமேகலைக்கு கிடைத்தது. பசிப்பிணி என்பது ஒருவனது குடிப்பெருமையால் அமைந்த சிறப்பினை கெடுக்கும், பெருமையை அழிக்கும், கல்வியறிவு என்னும் பெருந்துணையையும் கைவிடுமாறு செய்யும், நாணத்தை போக்கும், அழகு மிகுந்த எழிலை சிதைக்கும், ஆபரணங்களை அணிந்த மனைவியோடும் பிறருடைய வாயில்களில் நின்று யாசிக்கவும் செய்யும். அந்த பாவத்திற்கு காரணமாக உடைய பசிப்பிணியை தீர்த்தவர்கள் அடைகின்ற புகழின் சிறப்பினை வாயால் அளந்து சொல்லுதல் அடங்காது. தனி ஒருவனுக்கு உணவில்லையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம் பாரதி. இவ்வாறு பலரும் உணவின் முக்கியம் கூறுகிறார்கள். சிலப்பதிகாரத்திலும் அறவோர்க்கு அளித்தல் அந்தணர் ஓம்பல் விருந்து எதிர் கோடலும் இழந்த என்ன என்று கூறுகிறாள் கண்ணகி. இலக்கியங்களில் கூறப்பட்ட விருந்தோம்பல் என்பது முன்பின் தெரியாதவர்க்கு உணவு, உடை, தங்கிச் செல்ல வசதி. இந்திர விழா 28 நாள் விழா கொண்டாடப்படுவதன் நோக்கம் பசியும் பிணியும் நீங்கி வளமையும் புகழும் கொண்டு விளங்குமாறு தெரிவிக்கப்பட்டது. இந்நூலில் பௌத்த மத கொள்கைகள் கூறுகின்ற நூல். ஆயினும் இந்நூலில் நெற்றியில் கண்ணுடைய சிவபெருமான் முதற்கொண்டு அப்பதியில் கோயில் கொண்டுள்ள சதுக்க பூதம் ஈறாக எல்லா கடவுளர்க்கும் செய்யும் மரபின்படி வழிபாடுகளை நிகழ்த்துக சம நோக்குடன் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் விளங்குவதால் காலம் கடந்தும் வழிநூல்கள் தோன்றுகின்றன. தமிழ்நாட்டில் தோன்றிய ஐம்பெரும் காப்பியங்களை படிப்போம் அல்லது கேட்போம்.
மணிமேகலை சிறப்பிற்கு எனக்கு தெரிந்து பல காரணங்கள் இருந்தாலும் துறவு பூண்டு இறுதி வரை அதில் உறுதியாக இருந்தது பசிப்பிணி போக்கியது. நன்றி, வணக்கம். அவ்வளோதான்.